இந்த மாதம் நான் சொல்றது வந்து செப்டம்பர் மாதம் செவ்வாய் நல்லா ஸ்கோர் பண்ணுவார். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னன்னா செவ்வாய் ஸ்கோர் பண்ணுவார். சரி, செவ்வாயில உள்ள பாசிட்டிவ் மட்டும் பார்த்துருவோம். ஹெல்த்ல ட்ரபிள் இருக்கா, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். சரியான நோய்க்கு சரியான மருத்துவரை சந்திப்பீங்க. அந்த மருத்துவர் மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு டாக்டர் மூலியமா நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும். நல்ல ஒரு கண்டிஷன்ல உங்களை வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவைஸ் பண்ணி கொடுத்துரும். ஃபிட்னஸை கொண்டு வந்துடும், பாசிட்டிவான ஒரு ஃபிட்னஸை கொண்டு வந்துடும். ஸோ இது முதல் நல்ல விஷயம். ரெண்டாவது, வேலையில வந்து இன்னும் எனக்கு அது நடக்கல இது நடந்த புலம்பிட்டே இருந்தீங்க தெரியுமா, ஒரு மாதிரி புலம்பல், இது நடக்கல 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 நடக்கல, இது கிடைக்கல அது கிடைக்கல, இப்படி இல்லை அப்படி இல்லை. அதுக்கு ஒரு எண்டு கார்டு. செவ்வாய் வந்து மினிமம் கேரண்டி ஜாப்லயோ இல்லை மினிமம் கேரண்டி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலையோ இல்லை மினிமம் கேரண்டி ஒரு பொசிஷன் ஆர் ப்ரொமோஷன்ல ஏதோ ஒன்று மினிமம் ஒன்று கொடுத்துட்றாரு. ஒரு மினிமம் இது செவ்வாய் கொடுக்குறாரு. ரொம்ப நாளா ட்ரை பண்ணீங்க, வீடு மாறல, வாகனம் மாறல, வீடு மாறல, வெஹிக்கிள் மாறல, வீடு மாற்றத்துக்கு வழிகாட்டுறாரு.